அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நீங்கள் காணுகின்ற இந்த வட்டை நிந்தவூர் அட்டப்பள்ளம் இருபத்தி மூணாவது சம்சம் சேருமுக்கு பக்கத்தில் இருக்க தெரிகின்ற இந்த காட்சியாகும். வேளாண்மை பாருங்கள் எப்படி இருக்கிறது. நல்லா ஹரிக்கு பாருங்களேன். எப்படி நினச்சேன்னா ஒரு பக்கம் ஒரு கலரும் நடுவில் ஒரு கலரும், அந்த நடுவில் கலரை பாருங்கள் எப்படிங்கிற அழகாக இருக்குது. இந்த பின்னால் தோட்டம் எல்லாம் இருக்குது. ஆ மாஷா அல்லாஹ். பக்கத்தில் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது எங்கள் பக்கத்தில் இந்த இந்த டீ ரூம் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஆக்கெல்லாம் வந்திருக்காங்க டீ குடிக்கிறதுக்கு. என்ன அப்போ எப்படி நிலைமைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கு. பாருங்கள் எப்படிங்கிறது. பாருங்க, இந்த மஞ்சள் எப்படி தெரியுதுன்னு சொன்னால் ஒவ்வொரு டிசைன் தெரியுது. அப்படியே ரோட்டு போட்டால் போல தெரியுது. ஆ அழகாக இருக்கே மாஷா அல்லாஹ். எவ்வளோ வேளாண்மை வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வருஷம் உழைக்கிற அல்லாஹ் தாலா கொடுக்காங்க. நெல்லை நெல்லுக்கு சக்காத்து கொடுக்காங்கன்ற அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் விளையுது மாஷா அல்லாஹ். பார்த்தீங்களா? இதெல்லாம் எவ்வளோ நேமத். ஆ முன்னால் கடல், பின்னால் வயல், அங்கால குளம். ஆ மாஷா அல்லாஹ். ம் இந்த டீ கடைக்கு வார வாரம் வணக்கம். அதுபோல் இங்கே பாருங்க, சூரியன் சூரியன் வெளிச்சத்தை பாருங்க எப்படி தெரியுது. ம் ஒரு ஹார்ச்சா மாஷா அல்லாஹ். இல்லை எல்லா பக்கமும் முன்னாலும் பின்னாலும் நடுவில் ரோட்டு. ஆனால் வேளாண் பார்த்தீங்களா, எந்த ஒரு கிடைச்ச பெரிய ஒரு வாக்கியம் இது. ஆ ம் இன்ஷா அல்லாஹ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ வேளாண்மை முடிஞ்சால் அதுக்குரிய சக்காத்தை கொடுத்துடுங்க. சக்காத்தை கொடுத்தீங்கன்னா இன்னும் விளையும். இல்லைன்னு சொன்னால் சோதனை வரும். அது நான் அதை நாம் பார்த்து நடந்துக்கிட்டால் சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.